அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதமான தகவல் என்னவென்று சொன்னால், ஜோதி என்ற பெண் நேயர் மதுரையிலிருந்து கடிதம் வாயிலாக தன்னுடைய பிறந்த தேதியையும் நேரத்தையும் அனுப்பி தன் ஜாதகம் சம்பந்தமான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அது சம்பந்தமான கேள்வியையும் பதிலையும் பரிகாரத்தையும் பற்றி பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் ஜோதி. நான் மதுரையிலிருந்து கடிதம் எழுதியிருக்கிறேன். நான் இருபத்தஞ்சி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்திருக்கிறேன். காலை பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்களுக்கு பிறந்தேன். காலை பத்து நாற்பத்தி நாலுக்கு பிறந்தேன். எனக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை. திருமணம் எப்பொழுது எனக்கு நடக்கும் என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கான பதிலை பார்ப்போம். ஜோதி, நீங்கள் இருபத்தஞ்சி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்துள்ளீர்கள். காலை பத்து நாற்பத்தி நாலுக்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது இருபத்தி ஏழு வயது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் பரணி நட்சத்திரம் மேசராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய லக்கணம் மீன லக்கணம். இப்பொழுது நடக்கின்ற மகாதசை சந்திர மகாதசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சந்திர மகாதசை பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை நடைபெறும். தற்சமயம் உங்களுக்கு ஏழரை ஆண்டு சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம்ங்கிறது திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் வீட்டுக்குடைய கிரகம் ஜாதகத்தில் வந்து புதன். அவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். நல்ல கணவர் கிடைப்பார். உங்கள் கணவர் திறமையான ஒரு கணவராகவும் கடினமான உழைப்பாளியாகவும் இருப்பார். தெற்கு திசை அல்லது மேற்கு திசையிலிருந்து உங்களுக்கு கணவர் வருவார். சொந்தத்தில் வரமாட்டார், சொந்தமில்லாத இடத்திலிருந்து வருவார். ஐந்தாம் இடம் என்பது காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட இடம். காதல் சம்பந்தப்பட்ட கிரகம் சந்திரன். அது நீச்சமான சனி பகவானோடு சேர்ந்திருப்பதால் காதல் திருமணம் நடைபெற வாய்ப்பு இல்லை. அரேஞ்சு மேரேஜ் நடக்கும். கண்டிப்பாக நல்ல கணவர் வருவார். இந்த வருடம் திருமண திருமணத்திற்கு சாத்தியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்திலிருந்து உங்களுக்கு குரு பார்வை வருகிறது. கண்டிப்பாக அடுத்த ஆண்டினுடைய மையப்பகுதியில் அல்லது இறுதியில் உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். மனசுக்கு பிடித்த மாதிரி நல்ல மாங்கல்யம் அமையும். உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் ஸ்ரீ காளகஸ்தி சென்று சர்ப்ப தோஷ பரிகார பூஜை பண்ணிவிட்டு வாருங்கள். லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அதேபோல் ராசிக்கு ஏழாம் இடத்திலும் செவ்வாய் இருக்கிறார். இது பலமான செவ்வாய் தோஷத்தை குறிக்கிறது. எனவே திருமணத்திற்கு முன் திருச்சி திருப்பைஞ்சலி நீலிவனநாதர் கோவில் சென்று வாழைமர பூஜை பண்ணிவிட்டு வாருங்கள். தோஷங்கள் உங்களுக்கு விலகிவிடும். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஆண்டு திருமணம் கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. விரைவில் உங்களுக்கு திருமணம் நடக்க வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி என்ற கடவுளுக்கும் கொண்டக்கடலை மாலை போட்டு நெய் விளக்கு ஏற்றி மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வாருங்கள். விரைவாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.